மூணே மூணு முட்டை வச்சு பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் முட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். மூணு முட்டைக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சரியாக இருக்கும். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவு துருவன கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கை மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து மிக்சியில் ஒரே ஒரு ரன் கொடுத்து எடுத்துக்கோங்க. இதையும் அதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது ரெண்டுமே வேணான்னா நீங்கள் கடலை மாவு கூட ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இது எண்ணெயில் அப்படியே போட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா crispy யாக கிடைக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான எக் பால் கிடச்சிரும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கட்லெட் மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ இதில் உருளைக்கிழங்குலாம் கலக்காமல் செஞ்சுருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கும் கலந்து செய்யுங்க. அது இல்லாமல் நம்ம வந்து இதில் போடுற மசாலாலாம் கொஞ்சம் எப்போவுமே முட்டையை விட அதிகமாகவே இருக்கணும். ஏன்னா முட்டை அதிகமாக இருந்து மசாலாலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கும்போது வெடிக்கும். பொடியாக கட் பண்ண முட்டை ஒரு பவுல் இருந்துச்சுன்னா வெங்காயம், மீல் மேக்கர் இதெல்லாம் கலந்து அந்த மசாலா எல்லாம் கலந்து நமக்கு ரெண்டு பவுல் இருக்கணும். அது ரெண்டு பவுல், முட்டை ஒரு பவுல். முட்டையை பெருசாக கட் பண்ணாமல் ரொம்ப பொடியாக கட் பண்ணணும். பெருசாக போட்டால் அப்படியே நமக்கு வெடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.